நமஸ்காரி திண்டாத்தாச்சி அவளுக்கு

ಕಣ್ಣಿಯ ನೋಡಿಕೊಳ್ಳೇ ಕಣಿಗೆ ಕಪ್ಪಿಟ್ಟುಕೊಳ್ಳಿ ಕಣ್ಣಿಯ ನೋಡಿಕೊಳ್ಳೇ ಕಪ್ಪಿಟ್ಟುಕೊಳ್ಳಿ ಕಣ್ಣಿ ನೋಡಿಕೊಳ್ಳೇ கப்படி <laughs> கட்ட चमडले हुडीपुळे भीडकंपितोळे पन्नेरुगगुगंदा चमडले पळगुंदा पन्नेरुगगुगंदा चमडले नहीं कभी तो बुले नहीं हम नहीं बुले नहीं कभी तो बुले इधर के अबान के मीने के अबान के नीले के अबान के मेरे नहीं हम नहीं बुले नहीं कभी तो

ஆறு மதி சே சாதனை சாதனை வண்டி வஞ்ச ரட்ட மூஜா நால ஐனா காலவெத்தி மூக்கியா இந்த லக்கவணு அப்பனா ரெண்டு வன்ப ரெண்டு வன் அதுக்கு அருகே ஊர்தாக்குல பம்பை நின்னா நின்னா ஜோடி ஜிந்து ஜோடி தெ ஜோடி ஜி அதுக்கு சரிசமா ஜி தும்பு தும்பு குருமாட்டாட பூஜ் ஜன தான் பெட்டிக்கு பத்து ஜனத்தொட்டி பெற்று போயிரு ஜன ஆகன ஆன போயிருக்க ಬೆಟ್ಟ ದಿಂತಿನ ಒನ್ಯಿ ಬಣ್ಣ ರಜಿ ಬೆಟ್ಟಿನ ಸಣ್ಣ ರೆಜಿಗೆ ಹುಡುಕ ದುಂಬು ಶ್ರೀಲಂಕ ರೇವಣ್ಣ ರೇವಣ್ಣ ಓದ್ತೀನಿ ಅಶೋಕ ನಾನು ಇಲ್ಲ ಬಂದಿತ್ತೇ

வெத்தி ரத்தி வண்ணக்கு வெத்தியா அவ்புடு க புடு சுரேந்திரேத்தி வந்த குருப்ராயா வெத்தியே முக சுரேந்திரு வித்தித தேவலோகத ஹ தேவந்திரே ஹ ஹர்ணமகே ஹர்ணமகே வலந்தே வலந்தே ஹ ஊர்பேல காட்டுற வலந்தே ஏத்த வலந்தே தேவநமகே வலந்தனா வலந்தே புக்கஞ்சா உலிந்தே உலிந்தே தேவே தெபேரடி எங்க தம்பூனா தம்பூலு ஆதிமுனன் ஏத்தி ஏத்திடிக்கிடி கத்தி வरासत எபோதின்னு நீக்குக்குட்டண்டா கத்தி வरासत எபோதின் கத்தி வरासत வरासतனத்தி ஆதிபுর্ত ஏத்திடிக்கிடி வில்லுவுடுது ஐதே ராஜி திங்குறது ஒன்ன என்ன கிச்சதே இல்ல ஒண்ணும் பைச்சொன்ன இல்ல வில்லுவுடுது அற்பத்தாய்ன विरुபகிரி இனையவுல நீதி பக்கி தெக்கடா

சேரது மண்டலா پتھر روڈ پتھ لو پتھ ٹو ஏ ஆலத்து ஆறு ஆறு மாமல்லு சூரிய சூரிய மாமல்ல வைத்து மண்டே மாமல்லு மாமல்ல வீர தீரே கன கம்பீர் கண கம்பீர் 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 ഹല്ലേലൂയ ഈസ് സെയിൽ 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 എങ്ങന ഹൈ ഹല്ലേലൂയ ഈസ് സെയിൽ സെയിൽ സെയിലക്കോ അണ്ണാ ഇരനെ സെയിലിക്ക് സമം കുടിച്ചാലേ സെയറ് സെയറ് அரியாக ஆலா மத்தப்படி கணபுடு கீத்து வாத்துறான் வந்து ஜூறு மத்தலாம் ஆளு நீ கிளறடா ஆப்புஜி அந்த ரோவாத்து நீயா போற வரட்டி வரணும் இல்ல காலத்துல தென்றல்ல நீ கிளற சேவே நேனே மத்தோ நீ ஆலா மத்தடி வரீ இந்த சேவே மார்போடுக்கு லத்து இந்த மூளணு மூளூ யான புடியரே அஸ்ஸத்த இந்த மூளன்தேகம் அப்பட நாலு நாலு